Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் அத்வைதமாயையும் சைவ-சாக்தங்களின் சக்திகளும் நேற்றைய தொடர்ச்சி. அது சரி, இப்படி பண்ணுவது அம்பாளுக்கு ரசமாக இருக்கலாம், அவள் ரசித்து ஆனந்தப்படலாம். ஆனால் நமக்கு மாளாத அவஸ்தையாய் அல்லவா இருக்கிறது. அவளுக்கு கொண்டாட்டம் என்பது நமக்கு திண்டாட்டமாக அல்லவா இருக்கிறது. மாயைக்கு மேலே சுத்தமான 4-5 ஆஸ்பெக்டுகள் அவளுக்கு இருக்கிறதென்றால் அதனால் நமக்கு என்ன லாபம்? ஜீவர்கள் என்று இருக்கிற நம்மை மாயை நன்றாக இறுக்கி குறுக்கி போட்டிருப்பதுதானே நம் வாழ்க்கையில் அச்சு முளையாக இருக்கிறது என்று கேட்கலாம். வாஸ்தவம். அதனால்தான் மாயைக்கே முக்கியம் கொடுத்து, அதாவது அதை ஒழிப்பதற்கே முக்கியம் கொடுத்து ஆச்சாரியால் அத்வைதம் என்று பிலாசபி பண்ணினார். சாக்த தர்சனங்களும் மாயை ஆறாவதாக வந்தாலும் அதன் முக்கியத்துவத்தை ஒப்புக்கொள்ளாமல் இல்லை. எந்த தர்சனமானாலும் அது ஜீவனுக்கு வழி காட்டுவதற்காகத்தான். அப்போது அவனுக்கு முக்கியமான பிராபலத்தை தானே அதுவும் முக்கியமாக கவனிக்கணும். அம்பாள் வேறே சுத்த தத்துவங்களாக மாயைக்கு மேலே இருந்தாலும் ஜீவனுக்கு தெரிவது அவள் மாயையாக தன்னை சம்சாரத்தில் பந்தப்படுத்தி இருப்பதேயாதலால் இதை சாக்தமும் அண்டர்லைன் பண்ணாமல் இருக்க முடியவில்லை. அதனால்தான் பரபிரம்ம தத்துவத்துக்கு பிரணவ மாதிரி சக்தி தத்துவத்துக்கென்று இருக்கிற பீஜாட்சரத்துக்கு சக்தி பீஜம் என்று பெயர் கொடுத்ததோடு மாயா பீஜம் என்றும் பெயர் கொடுத்திருக்கிறது. ஜீவன் சென்டர்டாகத்தான், ஜீவனை மையப்படுத்தித்தான் ஜீவர்களுக்கு சாஸ்திரம் சொல்ல வேண்டும் என்பதால் அம்பாளை மாயை மகாமாயை என்றேதான் அதிகம் சொல்வது. துர்கா சப்தசதியில் அதற்குத்தான் அழுத்தம் கொடுத்து சொல்லி இருக்கும். முத்துசுவாமி தீட்சிதரும் மாயே என்றே பாடியிருக்கிறார். அதெல்லாம் சரி, அம்பாள் மாயையாக நம்மை மயக்கி கட்டி போட்டிருக்கிறாள் என்று சாக்த சாஸ்திரமே ஒப்புக்கொண்ட பிறகும் அந்த சக்தியை கொண்டாடி உபாசிப்பது என்றால் எப்படி சரி? நம்மை நம்முடைய நிஜ ஸ்வரூபமே தெரியாமல் மறைத்து மனசையும் இந்திரியங்களையும் லோகத்தையும் லோக வஸ்துக்களையும் கொடுத்து ஒரே அடியாக ராக துவேஷ விருப்பு வெறுப்பு இழுபறியில் இழுத்து விட்டிருக்கும் ஒரு பவரை ஆச்சாரியால் அத்வைதத்தில் கரித்து கொட்டின மாதிரி பண்ணுவதுதானே நியாயமாக தோன்றுகிறது. அதற்கென்ன பூஜை, கொண்டாடி கொண்டு ஸ்தோத்திரம். அதே ஆச்சாரியால் இப்படியும் பண்ணினாரென்றால் எப்படி?
மாயா சக்தியாக மாத்திரம் மகாசக்தி தீர்ந்து போய்விட்டால் இந்த கேள்வி சரிதான். ஆனால் அவளே ஞான சக்தியாயும் இருக்கிறாளே, நமக்கும் ஞானத்தை தந்து மாயையிலிருந்து விடுவித்து அருள்கிற அனுகிரக சக்தியாயும் இருக்கிறாளே. முன்னேயே சொன்னேன், ஜீவாத்மா என்று ஒன்றை அவள் மாயையால் பந்தித்து தள்ளினாற்போல் வைக்கிறாள் என்றால் அதுவும் பிரித்து வைத்து சேர்த்து கொள்வதில் ஏற்படும் எக்ஸ்ட்ரா ஆனந்தத்திற்காகத்தான். ஆக மாயா சக்தியாக மந்திரம் இல்லாமல் ஞான சக்தியாக அனுகிரக சக்தியாக பிரேம சக்தியாக சௌந்தரிய சக்தியாகவும் இருந்து நம்மை ரட்சிப்பவள் அவள். சித்தில் ஆரம்பித்து முன்னே சொன்ன சக்திகளில் இல்லாததாக இது என்ன புதுசு புதுசாக பிரேம சக்தி, அனுகிரக சக்தி, சௌந்தரிய சக்தி என்றெல்லாம் என்றால் இதெல்லாமும் இச்சா சக்தி என்றேனே, அதில் அடக்கம்தான். இச்சை என்பது ஆசை. அன்பாக பிரேமையாக இருப்பது என்றால் என்ன? அதுவும் ஆசைதானே. ஜீவர்களாக தன்னையே விரித்து கொள்ள வேண்டும், பிரித்து கொள்ள வேண்டும் என்ற முதல் இச்சை அதோடு தீர்ந்து போய்விடவில்லை. அந்த ஜீவர்களிடமும் அவளுக்கு இச்சை, அதாவது பிரேமை. தாய்க்கு குழந்தையிடமுள்ள வாத்சல்யம் என்ற மிக உயர்ந்த அன்பு உண்டு. தன்னிடமிருந்தே உண்டான ஜீவர்களிடம் அம்பாளுக்கு எப்படி அன்பு இல்லாமல் இருக்கும்? தாய் குழந்தை வாத்சல்யம் என்று லோகத்தில் ஏற்பட்டதே அப்புறம்தான். அவளுடைய மூல வாத்சல்யத்தின் ஆபாசமாகத்தான், பிரதிபலிப்பு ஒளியாகத்தான் இப்படி ஜீவர்களிடம் அவளுக்கு இச்சை இருந்துந்தான் பிரிந்திருந்து அப்புறம் சேருவதன் எக்ஸ்ட்ரா ஆனந்தத்திற்காக அவர்களை மாயை பண்ணி தள்ளினார் போல் வைப்பது. இப்படி மாயா மோகம் பண்ண வேண்டும் என்பதும் ஒரு இச்சை. அப்புறம் மாயையிலிருந்து அவர்களை விடுவிக்கணும் என்ற அனுகிரக இச்சை. இதற்காக கொஞ்சம் கொஞ்சமாக மாயையிலிருந்து அவர்களை தன் பக்கமாக திருப்பிக் கொள்ள வேண்டும் என்று இச்சை. அப்படி ஜீவலோகத்தை ஆகர்ஷிப்பதற்காகவே சௌந்தரிய ஸ்வரூபமாகி ரூப சௌந்தரியம் குண சௌந்தரியம் இரண்டும் படைத்தவனாகி லீலைகள் பண்ணுவது. இப்படி ஆகி இப்படி பண்ணணும் என்று முதலில் இச்சை, அப்புறமே அது காரியமாவது. எந்த காரியமானாலும் அதற்கு வித்து அதை பண்ண வேண்டும் என்று இச்சிப்பதுதான். நாம் வேண்டுமானால் இச்சை இல்லாமலே ஏதோ கெடுபிடி கட்டாயத்தின் மேலோ அல்லது நம்மை மீறிய பிரகிருதி வேகத்திலோ சில காரியங்கள் பண்ணலாம்.
சாக்ஷாத் பரபிரம்ம சக்தியானவள் இஷ்டப்பட்டு இச்சித்துத்தான் எதுவும் பண்ணுவது. இப்படி இச்சா சக்தியின் பல ரூபங்களாக தோன்றுவதுதான் பிரேம சக்தி, அனுகிரக சக்தி, சௌந்தரிய சக்தி ஆகிய எல்லாமும். அன்பு என்று பொதுவாக ஈர்க்கப்பட்ட பிரியத்தை பிரேமை என்றும் அன்பினால் செய்யக்கூடிய சிகரமான காரியமாக ஒரு ஜீவனை மாயையிலிருந்து விடுவித்து மோட்சம் தருவதையும் அதற்கு மார்க்கம் காட்டுவதையும் அனுகிரகம் என்றும் சொல்வது. நமக்கு ஒரு பரீட்சை பாஸாவதற்கு கூட அவள் அனுகிரகம் பண்ணுகிறாள் என்றாலும் நிஜமான அனுகிரகம் என்றால் அது மாயையின் அக்னி பரீட்சையில் நாம் பாஸ் பண்ணி ஞானத்துக்கு பாஸ் பண்ணுவதுதான். அப்படி அவள் பண்ணுவிப்பதுதான் துக்க கலப்பே இல்லாத சாஸ்வத ஆனந்தத்தை அளிக்கிற பேரருள் அது. அனுகிரகம் என்றால் பிரம்மஸ்வரூபமாகவே நம்மை ஆக்குவதுதான். ஆனாலும் பிரம்மஸ்வரூபத்தை மறைத்து அதை நாம் மறந்து ஜீவாத்மாவாக இருக்கிற போது நமக்குள்ள உடம்பை காரியத்தில் ஏவும் அந்த கரணம், அதாவது மனசு என்று வைத்து கொள்ளலாம். நாம் காரியம் பண்ணுகிற லோகம், அதிலே நம் மனசாலும் உடம்பாலும் செய்யும் காரியத்தால் நாம் பெறும் அனுபவம் ஆகியவற்றை நமக்கு கொடுத்திருப்பதையே அனுகிரகம் என்று சாக்த சைவ சாஸ்திரங்கள் சொல்வதும் உண்டு. இதை தனு, கரணம், புவனம், போகம் என்ற நாளை ஜீவனுக்கு அனுகிரகிப்பது என்று சொல்லி இருக்கும். தனுதான் உடம்பு, கரணம் அந்த கரணமான மனஸ், புவனம் என்பது லோகம், போகம் என்பது ஜீவாத்மா அடையும் அனுபோகங்கள். இது என்ன அநியாயம்! நம்முடைய நிஜமான பிரம்மஸ்வரூபத்தை மறந்து நாம் ஜீவாத்மாவாக திண்டாடுவதற்கு காரணமான நாளையும் தருவதைய அனுகிரகம் என்பது. இந்த நாளும் தொலைந்தால் அல்லவா மோட்சம் என்று கேட்டால் அதற்கு அந்த சாஸ்திரங்கள் ஜீவாத்மா என்று எப்படியோ நீ ஆன அப்புறம் உன்னை கர்மா பிடித்து கொண்டு விடுகிறதொல்லியோ, கர்மா தீர்ந்தாலொழிய மோட்சம் இல்லையோல்லியோ, கர்மா எப்படி தீரும்? அனுபவித்துத்தானே அதை தீர்த்தாகணும். எப்படி பழைய கர்ம பலனை அனுபவிக்கிறது? மறுபடி ஜன்மா எடுத்து மனசினால் நல்லதை நினைத்து உடம்பால் நல்ல காரியத்தை பண்ணித்தானே. அப்படி பண்ணுவதற்கு லோகம் புவனம் என்பது இருக்கத்தானே வேண்டும். புவனத்தில் தனு கரணங்களை கொண்டே காரியம் பண்ணி பலவித அனுபோகம் பண்ணித்தானே கர்மாவை தீர்த்து கொள்ள முடியும். அதனால்தான் இவற்றை தருவதை அனுகிரகம் என்பது என்று பதில் சொல்கிறது. கர்ம பந்தத்தில் நாம் சிக்கிக்கொள்ள காரணமான நாளுமே தான் அதிலிருந்து நாம் விடுபடவும் சாதனமாகிறது என்பதால் அப்படிப்பட்ட சாதனங்களை கொடுப்பதை அனுகிரகம் என்கிறது. ஆனாலும் இந்த நாளை நாம் நல்லபடியாக பிரயோஜனப்படுத்தி கொள்வதென்பது எத்தனை கஷ்டமாயிருக்கிறது. அதற்கான நல்லறிவை அவள் தந்து நாம் கர்மாவை நாசம் பண்ணிக்கொள்ள வைத்து அப்புறம் மோக்ஷானந்தம் தருவதுதான் நிஜமான அனுகிரகம். மோக்ஷானந்தம் ஆனந்தம். கர்மா நாசமான பின் ஜீவாத்மா ஒரு உணர்ச்சியும் இல்லாமல் போய்விடாமல் நிறைந்த வஸ்து என்று தன்னை தெரிந்து கொள்ளும் ஆனந்தம். அதை அவள் அருள்வதே நிஜ அனுகிரகம். இப்போது நான் சொன்ன சக்திகளோடு அத்தனையையும் சேர்த்து பிடித்து இன்னொரு சக்தியையும் சொல்லப் போகிறேன். அதாவது ஆனந்த சக்தி. தானாக இருக்கிற ஆத்மானந்தத்திற்கு மேலே எதுவுமே இல்லை. அதைத்தான் மோட்சத்தில் அவள் நமக்கு தருவது. ஆனால் அவள் சமாச்சாரத்தை எடுத்துக்கொண்டால் ஆத்மானந்தத்தில் சிவஸ்வரூபமாக இருந்ததோடு அவள் நிற்கவில்லை. நமக்கு நிறைந்த நிறைவான அந்த நிலையோடு அவள் நின்றுவிடாமல் தன் சக்தியை மலர்த்தி லோக விளையாட்டு விளையாடுகிறாள். தானே ஆனந்த கணமாக இருப்பவள் வெளிக்காரியமாகவும் ஆனந்தமாக விளையாடுகிறாள். தான் தானாக ஆத்மானந்தம் அனுபவித்து கொண்டே விளையாட்டாக அதே தன்னை த்விதீயமாகவும் தனக்கு வேறாக வேறான மாதிரி ஆக்கி துவைத பிரபஞ்சமாக மேனிஃபெஸ்ட் பண்ணி கூத்தடிக்கிறாள். ஆனந்தம் ஜாஸ்தியானால் நாம் கையிலகப்பட்டதை உயர போட்டு போட்டு பிடித்து விளையாடுகிறோம். கட்டையிலே பலகையிலே மிருதங்கம் வாசிக்கிறோம் விளையாட்டாக. ஒரு குழந்தையிடம் இது இன்னும் நன்றாக தெரியும். ஆனந்தத்தில் அது என்ன விளையாட்டெல்லாமோ விளையாடுகிறது. பிரம்மத்தின் மகாசக்தியும் ஆனந்தம் பொங்குவதில் விளையாடுகிறாள். விளையாட்டு, திருவிளையாடல், லீலை என்று அதை ஏன் சொல்வதென்றால் வேறே ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு பயனும் இல்லாமல் வெறும் ஆனந்த மேலீட்டிலேயே ஒன்று பண்ணுவதை வேற எப்படி சொல்வது? ஏற்கனவே அவள் ஆனந்த பூர்ணமாய் இருப்பதால் துவைத சிருஷ்டியால் தான் அவளுக்கு ஆனந்தமுண்டாகி அதற்காக வெளிப்படுகிறாள் என்று காரணம் சொன்னால் அது தப்பாகிறது. ஆனந்தம் என்ற பயனை அடைவதற்காக சிருஷ்டி பண்ணுகிறாள் என்றால் தப்பாகிறது. அவள் அடைய வேண்டியதாக எதுவுமே இல்லை. எதன் தேவையும் இல்லாத நிறைவான நிறைவு அவள். அப்படிப்பட்டவள் சிருஷ்டி பண்ணுகிறாள் என்றால் அது நம் ஆனந்த உற்சாகத்தில் ஒரு காரணமும் இல்லாமல் விளையாடுகிற மாதிரிதான். அப்படி விளையாடுவதிலும் நமக்கு ஆனந்தம் ஏற்படுகிறது. அதனால் தொடர்ந்து விளையாடிக்கொண்டே போகிறோம். அப்படித்தான் அவளும் பண்ணுகிறாள்.
துவைத லீலையை தொடர்ந்து கொண்டே போகிறாள். நாம் பண்ணுகிற மாதிரி அவள் பண்ணுகிறாள் என்று சொல்வது பிரதிபிம்பம் மாதிரி பிம்பம் பண்ணுகிறது என்கிறார் போலத்தான் தலைகீழாக சொல்வது. அவளுடைய சிருஷ்டி லீலா வினோதத்திலிருந்துதான் நமக்கு விளையாட்டு இன்பம் என்ற ஒன்று உண்டாவது. இதற்கு காரணம் இல்லை. பலனை உத்தேசித்து அதை பண்ணவில்லை, விளையாட்டுக்கு சொன்னேன் என்கிறோமல்லவா? காரணம் பலன் ஆகியவற்றின் சம்பந்தமில்லாமல் பண்ண ஆரம்பித்தாலும் ஆரம்பித்த பின் அது கொடுக்கும் ஆனந்தத்தினால் சிருஷ்டி லீலையை தொடர்ந்து கொண்டு போகிறாள். மொத்தத்தில் விளையாட்டு என்பது ஆனந்த சமாச்சாரம். அதனால்தான் ஆனந்த பூர்ண வஸ்து ஒரு காரணமும் இல்லாமல் காரிய ரூபத்தில் சிருஷ்டி என்று செய்வதை விளையாட்டு என்று லீலை என்று சொல்வது. இத்தனாம் பெரிய பிரம்மாண்ட விளையாட்டு கல்பகோடி காலமாக நடக்கிறது. இன்னும் அப்படியே நடக்கப் போகிறது என்றால் அதன் ஆதார ஊற்றான அவள் எப்பேற்பட்ட ஆனந்த சக்தியாக இருக்க வேண்டும். அழகிலா விளையாட்டு அது, அதாவது அளவு கடந்தது என்றால் விளையாடுகிறவள் அழகிலா ஆனந்த ரூபிணியாயிருக்க வேண்டும். ஆனந்தத்துக்கு நேர் விரோதமான சோகம், பயம், கோரம், குரூரம் ஆகியவையும் லோக வாழ்க்கையில் அழகில்லாமல் இருந்தும் கூட அவள் பாட்டுக்கு அந்த விளையாட்டை பண்ணி கொண்டிருக்கிறாள் என்பதை பார்க்கும்போது அவளுக்கு வேற எத்தனையோ வித சக்திகளை சொன்னாலும் எல்லாவற்றையும் விட பெரிசாக ஆனந்த சக்தியே இருப்பதாக தோன்றுகிறது. அவளுடைய மகா பெரிய ஆனந்த பொங்கலின் பொங்குதலின் மட்டுமில்லை, சர்க்கரை பொங்கலின் ருசி மாற்றத்திற்கு துளியோண்டு ஊறுகாய் மாதிரிதான் இத்தனை குரூரம், அழுகை, பயம் எல்லாமே என்னும்படியாக அத்தனை சக்திகளையும் சேர்த்து பிடித்த ஆனந்த சக்தியாக அம்பாள் இருக்கிறாள். நமக்கு சின்ன சின்ன ஆனந்தங்களிலிருந்து ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடும் ஆனந்தத்திலிருந்து அகண்ட ஆனந்தமான ஆத்ம சாட்சாத்காரம் வரையில் சிற்றின்பங்கள், பேரின்பம் அத்தனையும் தருகிற ஆனந்த சக்தி அவள். பரபிரம்ம தத்துவத்தை ராதா கிருஷ்ண தம்பதியாக பார்ப்பவர்கள் ராதையை கிருஷ்ணனுடைய ஹ்லாதினி சக்தி என்றே சொல்வார்கள். ஹ்லாதம் என்றால் ஆனந்தம்தான். ஆனந்தம் வந்தால் என்ன அடையாளம்? சிரிப்பு, லாஃப் பண்ணுவது. லாஃப் என்ற வார்த்தைக்கு மூலம் ஜெர்மன் வழியாக இந்த சமஸ்கிருத ஹ்லாத்து தான். உயிரின் சுபாவமே ஆனந்தம்தான். பிரேமையும் சௌந்தரியமும் ஆனந்தம் தரத்தான், ஆனந்தம் பெறவுந்தான். உயிரும் உணர்ச்சியும் அறிவுமாக இருக்கிறதைத்தானே சித் என்று சொன்னது.
லலிதா சகஸ்ரநாமத்தில் சித்கலா என்ற உடனேயே அடுத்த பேர் ஆனந்த கலிகா என்று வருகிறது. கலிகா மொட்டு. அதற்கு அடுத்த பேர் பிரேம ரூபா. ஒன்றுக்கொன்று இன்டர்லிங்க்டு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம், ஐந்தாம் பாகம் எல்லாம் தனித்தனி எபிசோடாக இருக்குது. இப்போ ஆறாம் பாகத்தில் நான்காவது அத்தியாயத்தை தொடர்ந்து நாம் படிச்சுட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக கதைகள், 108 திவ்ய தேசங்கள், இந்த மாதிரி நிறைய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் தனித்தனி எபிசோடாக இருக்குது. அதனால் எல்லாத்தையும் தனித்தனியாக பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Harahara Sankara Jaya Jaya Sankara, Harahara Sankara Jaya Jaya Sankara, மகா பெரியவா சரணம்.